ஃபேஸ் ரிவீல் வீடியோ தான்
போட போறோம். ஏன்னா எவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணி இவங்க சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு எனக்கு ஒரு நம்பிக்கையே
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது எப்படி நீங்க வீடியோஸ் எல்லாம் பண்றீங்களே, உங்க வீட்டுக்கெல்லாம் தெரியாதா? எங்க வீட்டுக்குமே தெரியாது. Priya வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க நல்லா அடியெல்லாம் வாங்கினா இதுக்காக. இப்ப பார்த்து இப்படி நின்றுட்டு இருக்கா, என்னடா நானும் இப்படி பின்னாடி திரும்பி பார்க்கவும் எங்க அம்மா பின்னாடி போற வழிதான் இறக்கி விட்டுருவேன்.
தலையில கையில புடிச்சு நிக்கிறான்.
டேய் உன்னை செருப்பால் அடிப்பேன். கண்டிப்பா மேரேஜ் அப்டேட் ஃபேஸ் ரிவீல் எப்பனா
நான் வந்து தீபாவளிக்கு மறாவது நாள் வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு என்ன அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு, சரி ஒழுங்கா டேப்லெட் போடுங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்பதான் வந்து ஆக்சுவலா இவங்க என்கிட்ட வந்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, இவங்களோட ப்ரப்போஸுமே டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு. எப்படின்னா, நான் வந்து உன்னை லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திடலாம் மாட்டேன், சோ நீ வந்து என்னை முழுசா நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு வந்து அப்பவே புரிஞ்சிருச்சு, சரி ஓகே அப்படி சொல்லிட்டு. ஆனா நான் வந்து இவங்க கிட்ட எந்த ரியாக்ஷனுமே கேட்காம நான் சும்மா அடுத்தடுத்து அப்படியே பேசிட்டே போயிட்டு இருக்கேன்.
ஆமா சரி ஓகே அவ்வளவுதான்.
இவங்க வந்து கேக்குறாங்க, உனக்கு நான் என்ன சொல்றேன் புரியுதா புரியல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் எனக்கு புரிஞ்சிச்சு அப்படி சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே நான் போனை கட் பண்ணிட்டு நான் போயிட்டேன். ஆக்சுவலா நான் மாடியில இருந்தேன். இவங்க சொன்னோடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பினஸா இருந்துச்சு. என்னால ஏன்னா எவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணி இவங்க சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு எனக்கு ஒரு நம்பிக்கையே போற ஸ்டேஜ் மாதிரி இருந்துச்சு. அப்படின்னு எல்லாம் அப்ப இவங்க சொன்னோடனே எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சுன்னா, நான் மாடியில கத்துறேன், லூஸ் மாதிரி குதிக்கிறேன், அப்படி இப்படின்னு இது பண்ணி அப்போல இருந்து அப்படியே எங்க லவ் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்புறம் ஃபைட்.
அப்ப ஸ்டார்ட் ஆச்சு. சரி ஸ்மூத்தா சூப்பரா இனிமேல் நம்ம தான் லவ் ப்ரொபோஸ் பண்ணியாச்சு, அப்படியா இன்னும் நல்லா போகணும்னு பார்த்தா அதுக்கப்புறம் இன்னும் சண்டை சண்டை வெடி நாள் வெடி அப்படி வெடி. ஒரு நாள் சண்டை போடாத நாள்ல. ஆனா அது வந்து ரொம்ப நாள் ரொம்ப நேரம்லாம் இழுக்காது. அன்னைக்கு நாள் சண்டை போடுறோமா, அடுத்த நாள் பார்த்துட்டோம்னா அது அவ்வளவுதான், அந்த சண்டை முடிஞ்சிடும். வீட்டுக்கு போறப்ப இன்னொரு சண்டை வந்துடும். அப்படிதான் போய்க்கிருந்துச்சு.
ஆக்சுவலா நாங்க வந்து சண்டை போட்டோம்னா எங்களால வந்து பேசாம இருக்க முடியாது.
ஆமா
ஒருவேளை இப்ப நாங்க மெசேஜ்ல ஆனா வேணும்னே மெசேஜ்ல பேசிக்கவே மாட்டோம். இதே ஆனா நாங்க நேர்ல பாத்துட்டோம்னா எப்படின்னே தெரியாது, அது எப்படியோ சமாதானமாகிரும்.
அது இப்பயுமே அப்படிதான் இருக்கும்.
இப்பவுமே நாங்க அப்படிதான் இருக்கோம். ஆனா இந்த சண்டை போடுற டயத்துல கரெக்டா நான் காலேஜ்க்கு கிளம்பி போவேன். வேணும்னே வண்டி எடுத்துட்டு என் கண்ணு முன்னாடியே வருவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, என்ன பார்க்க மாட்டாங்க. எனக்கு என்னடா இது நேர்ல வந்துட்டு இப்படி பார்க்காம போறாங்களேன்னு எனக்கு இன்னும் டென்ஷன் ஆகும். நான் காலேஜ்ல போய் அதையே யோசிச்சுட்டு
இதுதான்ப்பா பாய்ஸோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதெல்லாம் பாய்ஸ் யூஸ் பண்ணணும், அப்பதானே நாங்க உங்களை கடுப்பாக்க முடியும். நீங்க மட்டும் என்னென்னமோ பண்ணி சரி விடுங்க, அது விடுங்க, அது வேற விஷயம்.
மறந்துட்டியா?
இப்ப ஏதோ கொஞ்சம் ஸ்மூத்தா போய்க்கிருக்கு. அது ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, பழகிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அதுவே பழகிரும்.
தேவையில்லாம சண்டை எல்லாம் போட்டு நாங்களே கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பழகிக்கிட்டோம்.
அப்படி இல்ல, போட்டு போட்டு பழகிருச்சு, அதுதான் காரணம். சண்டெல்லாம் இருக்கு, போட்டு பழகிருச்சு.
இருக்கு, ஆனா அந்த அளவு இல்ல, இப்ப கொஞ்சம் ஓகேவா இருக்கு.
ஆமா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது எப்படி நீங்க வீடியோஸ் எல்லாம் பண்றீங்களே, உங்க வீட்டுக்கெல்லாம் தெரியாதா? அதுக்கான கொஸ்டினும் இதுலயே நாங்க சொல்லிடுறோம்.
சொல்லு.
எப்படின்னா ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் Priya வந்து லவ் பண்றாங்கன்னு சொல்றப்ப Priya வீட்டுக்கு தெரியாது, எங்க வீட்டுக்குமே தெரியாது. Priya வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க நல்லா அடியெல்லாம் வாங்கினா இதுக்காக நல்லா சமசிய விளக்குமாறு அடிதான் நினைக்கிறேன்.
ரூம் ஸ்டிக் சாட்டு கரண்டி.
இல்ல இல்ல கரண்டி. எங்க அம்மா வந்து விளக்கமாறுல அடிக்க மாட்டாங்க, அதனால வந்து கரண்டி, அந்த கரெக்ட் குழம்பு கரண்டியை வச்சு அடிச்சாங்க.
ஆமா ஆமா, இப்படி நல்லா நிறைய அடி வாங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தெரியாம தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எங்க வீட்லயும் தெரியாது. எங்க வீட்டுலதான் சரியான பண்ணு இருக்கு. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எப்படி தெரிஞ்சுன்னா, நானும் பிரியாவும் கோயில் போயிருந்தோம், மீனாட்சி அம்மன் கோயில் போயிருந்தோம். அப்ப வந்து
அப்பயும் சண்டை.
அப்பயும் ஒரு சண்டை. போறப்ப நல்லாதான் போனோம், ரிட்டர்ன் வர்றப்ப ஏதோ ஒரு சின்ன சண்டை ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு. சண்டை போட்டு ரோட்ல நிக்கிறா. நான் வந்து வாப்பா போலாம்ப்பான்னு வண்டியில இருப்பான்னு நின்றுட்டு இருக்கேன்.
நான் வண்டியில வர மாட்டேன்
வரமாட்டேன், நான் நடந்து போறேன், நான் ஆட்டோல போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து வந்தாலே வான்னு கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கேன்.
பார்த்தா
வந்துட்டு இருக்கோம், மழை வேற அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது.
பார்த்து நல்லா மழை வேற பெய்யுது
கரெக்டா அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. நல்லா டக்குன்னு பிடிச்சிருச்சு மழை. நல்லா வாப்பா வாப்பான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், வரவே மாட்டேன்டா. அப்புறம் இப்படின்னு இப்ப பார்த்து இப்படி நின்றுட்டு இருக்கா.
அப்படின்னு பார்த்தா மழையில கையில புடிச்சு நிக்கிறான்.
என்னடா நானும் இப்படி பின்னாடி திரும்பி பார்க்கவும் எங்க அம்மா பின்னாடி இப்படி மலையில இப்படி கையை பிடிச்சிட்டு இப்படி நின்றுட்டு இருக்கேன். எங்க அம்மா இந்த படத்துல வர மாதிரி சித்தப்பா மகனே அப்படி ஒரு சாக்கு, சரியான ஒரு சாக்கு. எங்க அம்மா யாரு கூடடா, யாரு கையடா பிடிச்சிட்டு இருக்க, ரோட்ல ஒரு பிள்ளை கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்க அப்படின்னாங்க. எங்க அம்மா சரியான சாக்கு. எனக்கு பார்த்துட்டு உயிர் போயிருச்சு எனக்கெல்லாம்.
ஐயோ எனக்கெல்லாம் நான்லாம் அது நடுங்குறேன், ஐயோ போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு.
இந்த பிள்ளை அப்படியே சாக்குலயே நிக்குது, கையை பிடிச்ச மாதிரி அப்படியே நிக்குது. அப்புறம் வந்து யாரு என்ன ஆகுதுன்னு கேட்டாங்க. அம்மா என்னோட ஸ்கூல் மேட் தாம்மா அது, ஒண்ணும் இல்ல, கோயில் வந்திருந்தாங்க. நான் இங்கிட்டு வரும்போது டக்குன்னு பார்த்தேன், பேசிட்டு இருக்கேன். அதுக்கு எதுக்குடா அவ கையை பிடிச்சு நிக்கிறேன், ஏய் நீ வாமா ஆட்டோல ஏறுமா அப்படின்னாங்க. பிரியா அப்படியே பயந்துகிட்டே ஆட்டோல ஏறிச்சு. எங்க அம்மா, அம்மா நான் கூட்டு போயிடுறேன்மா, போற வழிதான் இறக்கி விட்டுறேன். டேய் உன்னை செருப்பால அடிப்பேன், உன்னை செருப்பால அடிப்பேன், ஒழுங்கா வந்துரு அப்படின்னாங்க. சரி அந்த பிள்ளைய ஆட்டோல பயந்துகிட்டே உள்ள உட்காந்துக்கிட்டே போயிருக்கு. அப்புறம் போற வழியில இறக்கி விட்டாங்க போல.
நான் உங்க கூட தான்
நான் அப்படியே ஆட்டோக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்கு தெரியாமலே போறேன். அப்புறம் வந்து அவங்களுக்குள்ள வீட்டுக்கிட்ட இறக்கி விடுறாங்கன்னு தெரிஞ்சோடனே அப்படியே டக்குன்னு நான் இங்கிட்டு சைஸா இங்கிட்டு ஓட்டேன்.
நல்ல வேளை. ஆனா ரெண்டு பேருமே ஒரே ஆட்டோல தான் போறோம். நான் வந்து கீழே உட்காந்துருக்கேன், இவங்க வந்து மேல சீட்ல உட்காந்துருவாங்க. நான் வந்து எனக்கு பயம், நான் எதுவுமே பேசல.
கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஆனா யாரு நீ என்ன இதுன்னு
என்கிட்ட கேக்குறாங்க, நான் வந்து நான் அப்படியே ஒரு மாதிரி மழுப்பி மழுப்பி பதில் சொல்றேன் சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறமேட்டு டக்குன்னு என் ஸ்டாப் வந்துருச்சு, நான் இறங்கி ஓடிட்டேன் வீட்டுக்கு. எதுவுமே பேசவே இல்லை, நான் ஓடிட்டேன். அப்புறமேட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்து இவங்க கிட்ட போயிட்டாங்க.
அப்புறமா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு நான் வந்தோடனே கேட்டாங்க. அப்புறமா ஃப்ரெண்டு தான்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனா நான் போக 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 அவங்களே ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே லவ்ன்றோடனே. அதுக்கப்புறம் வீடியோ போட்ட ஸ்டார்டிங்ல வந்து தெரியாது. அப்போ வந்து எங்க வீட்டுக்கு தெரியாது, என் வீட்டுக்கு தெரியும். பட் ஆனா நாங்க வீடியோஸ் பண்றது தெரியாது. அப்படிதான் இருந்தது வீடியோ பண்ண ஸ்டார்டிங்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓகே வீட்ல எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. கண்டிப்பா மேரேஜ் அப்டேட்டும் சீக்கிரமாவே பண்றோம். அது எங்களுக்குமே இன்னும் தெரில.
சீக்கிரமாவே பண்றோம்.
ஃபேஸ் ரிவீல் கேட்டிருந்தீங்க. ஃபேஸ் ரிவீல் எப்பனா அடுத்த வீடியோ உங்களுக்காக, அடுத்த வீடியோ ஃபேஸ் ரிவீல் தான்.
அடுத்த வீடியோல இந்த மாஸ்க் இப்படி கலட்டி இப்படி தூக்கி போட்டுருவேன் நான்.
ஆமா, இப்படி கழட்டி இப்படி இதுல தூக்கி போட்டுருவா.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
இல்லாட்டி இப்படி தூக்கி போட்டுருவேன்.
ஆமா, அடுத்த video face reveal video தான்.
so face reveal பண்ணிடுவோம்.
Love story இதுதான் எங்களோட ஃபுல் Love story. ரொம்ப பெருசா சொல்லல, ஃபுல்லா சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப பெருசா இருக்கும் ஃபுல் ஸ்டோரின்றது.
ரொம்ப பெரிய பெரிய ஸ்டோரி.
இந்த ஃபைட் எல்லாம் அதெல்லாம் நிறைய ஃபைட் இருக்கும், அதெல்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுக்கு வீடியோ வேணாலும் அதை தனியா கூட நாங்க போஸ்ட் பண்றோம்.
எங்களோட ஃபைட் என்ன மாதிரிலாம் நாங்க ஃபைட் போட்டோம் அப்படி சொல்லிட்டு அந்த வீடியோ வேணும்னாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா ஆமா, ம்
நாங்க அதுக்குமே தனியா ஒரு வீடியோவா எடுத்து நாங்க உங்ககிட்ட வந்து சொல்றோம்.
ம்
ஆனா இப்போ வந்து நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பா உங்களுக்காகவே ஃபேஸ் ரிவீல் வீடியோ போட போறோம்.
ஃபேஸ் ரிவீல் video தான். எஸ், மறக்காம வீடியோ எல்லாரும் பாருங்க. வீக்லி 2 வீடியோஸ் வந்துடும். எல்லாருமே சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க இப்போ வரையும், அதே சப்போர்ட் எப்பயுமே கொடுங்க. இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். எல்லாரும் மறக்காம லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம். டாடா.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.